ரூபாய்க்கு விக்குது, நூறு ரூபாய்க்கு கத்திரிக்காய் விக்குதுன்னா இது நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விக்குதுங்க. இது வந்து எங்களோட திண்டுக்கல் வட்டார பகுதிக்கான சலங்கை கத்திரி. சலங்கை அப்படியே கொத்து கொத்தா சலங்கையா இருக்கும். இதான் சைஸ். இதுக்கு மேல போச்சுன்னா பழுத்துருங்க. இதை வந்து இன்னொரு பேர் வந்து சல்லி கத்திரின்னு சொல்லுவாங்க. சோ இதுலயே வந்துட்டு இன்னொரு ரகமும் இருக்குங்க, கொட்டாம்பட்டி. நான்வெஜ்ல போட்டு சாப்பிடுறதுக்கு, அசைவ உணவுல போட்டு செய்யறதுக்கான ஒரு சிறந்த கத்திரிக்காய் ரகம். இது கொஞ்சம் பிஞ்சு, இது கொஞ்சம் நீளமாவும் ஒரு சுத்து பெருசா இருக்குங்க. சோ இது வந்து கொட்டாம்பட்டி கத்திரி ரகம். இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து பிளாக் பியூட்டி, அதாவது கருப்பழகி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பழகி கத்திரிக்காய் தான் இது நல்லா பெருசா வரக்கூடிய ரகம். சோ இது கொஞ்சம் முத்தின ஸ்டேஜ்ல எடுத்திருக்கிறோம். இந்த ரகம் எல்லாமே இந்த மண்ணிலேயே நல்லா வளர்ந்து வரக்கூடிய ரகம் தான். இங்க வளர்ந்துதான் வளர்த்துதான் இங்க இருக்கிற விவசாயிகள் தான் இதை காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் இங்க ஆத்தூர் பகுதியில இப்போ சிவகாசி பழுப்பு கத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த தென் மாவட்டங்களில நிறைய வெள்ளை கத்திரிக்காய் ரகங்கள் உண்டு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு வெள்ளை கத்திரிக்காய் ரகம் உண்டு. அது ஆத்தூர் முள்ளு கத்திரி. இப்போ இதுல பூராமே இங்க பூராமே முள்ளு வரும். இது சுவையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சோ இது ஆத்தூர் பகுதிக்கான கத்திரிக்காய் ரகம். அதே மாதிரி ஆண்டார்குள கத்திரி நாகர்கோவில் பக்கம் இருந்து. ஆனா இது எல்லாமே எல்லா மண்ணுக்குமே வரக்கூடியது. மரபு ரகம் மட்டும்தான் அந்த மண்ணுகள் எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகி வருதுங்க. அதே மாதிரி கண்ணாடி கத்திரி பவானி, பவானி சேலம் இதுல வந்து ஈரோடு, சேலம் இந்த பகுதிகளில் காய்க்கக்கூடிய ரகம். இதுல நீட்டு ரகம் இருக்குது, ஒரு மாதிரி ஓவல் ஷேப்ல நீளமா வரக்கூடியது. சோ இந்த பவானி ரகம் அது. இது தொப்பி கத்திரி ரகம் இருக்கு. இதை வந்து வேங்கேரி, நிறவு வேங்கேரின்னு சொல்லுவாங்க. இந்த நிறவு வேங்கேரி கத்திரி கேரளா பகுதிகளில் அதிகமா உண்டு. இங்கேயுமே கொங்கு வட்டார பகுதிகளில் இது முன்ன காலங்கள்ல அதிகமா இருந்திருக்குதுங்க இது. ஆனா இதை நம்ம வெட்டிட்டோம். மறுபடியும் எங்க போச்சோ அங்க இருந்து எடுத்துட்டு வந்து இத இங்க வந்து நம்ம காப்பாத்திட்டு இருக்கிறோம். உற்பத்தி பண்ணி தொடர்ந்து காப்பாத்திட்டு இருக்கிறாங்க.
பாம்பு கத்திரி.
இது வந்துட்டு இது பாம்பு இல்ல, இன்னொரு பச்சை கலர்ல வரும். ஆஹ் இதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த வேங்கேரி வகையில இல்ல பாம்பு வேற. ஆஹ் வேங்கேரி வகையிலேயே இதுவும் வேற பர்பிள்ல இருந்து ஒரு நீட்ட கத்திரி, நீட்டு கத்திரி. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு மைல்டா வந்து முள்ளு வருங்க, லேசா முள்ளு வரும். இது கேரளா பகுதிகள்ல இதை வழுதுலங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீல நீல கத்திரிக்காய் ரகங்கள் எல்லாம் வழுதுலங்கான்னு சொல்லுவாங்க. பச்சையிலையும் இருக்கும் இதுல. இதே இது பச்சை கலர்ல இருக்கக்கூடியது இருக்குதுங்க. சோ அதெல்லாமே இந்த ரகங்கள். சோ இது பூராமே கத்திரிக்காய் ரகங்கள் தாங்க. கத்திரிக்காய் ரகங்கள்ல இது எத்தனையுமே இது பாத்தீங்கன்னா செடியில வரக்கூடிய கண்டங்கத்திரி படர்ந்து வரும் இல்லைங்களா? ஆனா இது செடி மாதிரி வரும், குத்து செடியா வரும். அதுல வரக்கூடிய இந்த கண்டங்கத்திரி. சோ இதெல்லாமே புளிக்குழம்புகள் அது மாதிரி செய்யறதுக்குலாம் நல்லா இருக்கும். இந்த கண்டங்கத்திரி இதுல மாதிரி இது வந்து தொப்பி கத்திரின்னு சொல்லுவாங்க. இது பழுத்ததுக்கு அப்புறமா கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தொப்பி கத்திரி பாத்தீங்கன்னா சுண்டைக்காயில என்ன மருத்துவ குணமெல்லாம் இருக்குதோ சுண்டைக்காயில அது அத்தனையுமே இந்த தொப்பி கத்திரியிலே உண்டுங்க. அந்த தொப்பி கத்திரியை அந்த சுண்டைக்காயை வச்சு என்னெல்லாம் பண்ணுவோமோ அது மாதிரிலாம். ஸோ புளி குழம்பு அந்த மாதிரி இருக்கலாம், நல்லா இருக்கும். அந்த அதுல இருக்கிற அந்த லேசான ஒரு ஆஹ் கசப்பு, லைட்டு சுவை, கசப்பு சுவை இதுல உண்டுங்க.